குலத்தினை காக்கும் தெய்வம் குலதெய்வமாகும். தெய்வங்களில் மிகவும் வலிமையான தெய்வம் குலதெய்வமே. குலதெய்வம்தான் நமக்கு எளிதில் அருளினை தரும். மற்ற தெய்வங்களின் வழிபாடுகளின் பலன்களையும் பெற்றுத்தரும். குலதெய்வம் எவ்வளவு முக்கியமானது என்பதையும் அதன் வழிபாடு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவை என்பதை பற்றியும் இந்த வீடியோவில் காணலாம். எல்லோருக்கும் தங்கள் குலதெய்வம் இருக்கும். உங்களுடைய குலதெய்வம் யார், எந்த தெய்வத்தை வணங்குகிறீர்கள் என்பதை பற்றி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. குலம் தெரியாமல் போனாலும் குலதெய்வம் தெரியாமல் போகக்கூடாது என்பார்கள். குலதெய்வ வழிபாடு என்பது கோடி தெய்வ வழிபாட்டிற்கு சமமாகும். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, குலதெய்வத்திற்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை. குலதெய்வத்தால் ஆகாத காரியம் இல்லை. நம் வம்சத்தை காக்க முதலில் ஓடிவரும் உயிர் தெய்வமே குலதெய்வம்தான் என்பார்கள். வாழ்வதற்கு காற்று எப்படி முக்கியமோ அதுபோல் குலம் தழைக்க குலதெய்வம் மிக முக்கியம். நம் இஷ்ட தெய்வம் என்னதான் சக்தி வாய்ந்த தெய்வமாக இருந்தாலும் முதலில் குலதெய்வத்தையே வணங்க வேண்டும். குலதெய்வம்தான் கர்ம வினைகளை நீக்க வல்லவை. குலதெய்வமே நமக்கு எளிதில் அருளினை தரும். மேலும் மற்ற தெய்வங்களின் வழிபாடுகளின் பலன்களையும் பெற்றுத்தரும். குலதெய்வம் பெரும்பாலும் சிறு தெய்வமாகவே காணப்படும். ஆனால் அதன் சக்தியை அளவிட முடியாது. சிறு தெய்வம் என்று அதனை நாம் அலட்சியப்படுத்தக்கூடாது. குலதெய்வம் என்பது நமது முன்னோர்களின் தெய்வமாக மாறிவிட்ட புண்ணிய ஆத்மாக்களாகும். அந்த புனித ஆத்மாக்கள் தங்களின் குலத்தினை சார்ந்தவர்களை கண்ணும் கருத்துமாக பேணி காக்கும் வல்லமை படைத்தவை. எனவேதான் அந்த தெய்வங்கள் குலதெய்வங்கள் என்று சிறப்புடன் அழைக்கப்படுகின்றன. ஒருவரது குலம் ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரூன்ற வேண்டுமானால் குலதெய்வ வழிபாடு மிக முக்கியம். குலதெய்வ தோஷம் இருந்தால் மற்ற தெய்வங்களின் அருள் கிடைக்காது. குலதெய்வத்தின் அனுமதி அல்லது அனுகிரகம் இல்லை என்றால் ஒருவர் என்னதான் சக்தி வாய்ந்த ஹோமம் யாகம் செய்தாலும் ஆலயங்களுக்கு சென்றாலும் எதிர்பார்த்த பலன் தருமா என்பது சந்தேகம்தான். குலதெய்வம் மனிதனின் லௌகீக வாழ்க்கைக்கு தேவையான பலன்களை அளிக்கக்கூடியது. குலதெய்வ வழிபாட்டை எவர் ஒருவர் ஒழுங்காக செய்து வருகிறார்களோ அவர்களை எந்த கிரகமும் ஒன்று செய்துவிட முடியாது. குலதெய்வத்திற்கு அப்படி ஒரு சக்தி இருக்கின்றது. குலதெய்வத்தை மறப்பது நாம் தாய் தந்தையை மறப்பதற்கு ஒப்பானதாகும். குலதெய்வ வழிபாட்டை மறப்பது தாயை பட்டினி போடுவதற்கும் சமம்.
துன்பமான காலத்தில் நம் தாயைப் போல காப்பது குலதெய்வமே. நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள் செய்யாததை குலதெய்வம் செய்யும் என்பார்கள். குலதெய்வம் சாபமிடாது. அந்த குலத்தை சார்ந்தவர்கள் சரியாக வழிபடவில்லையே என்று மனது வருத்தப்படும். அதனால் வீட்டில் நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் எல்லாம் தள்ளி போகும். ஆகவே எல்லோரும் தவறாது குலதெய்வ வழிபாட்டை செய்து சந்தோஷமாய் இருப்போம். ஒருவர் எந்த வழிபாடு செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் குலதெய்வ வழிபாடு மட்டும் செய்யாமல் இருக்கவே கூடாது. அது நமது குலத்திற்கே கேடு விளைவிக்கும். குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில் என்பது பழமொழி. யார் தம்மை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுகிறார்களோ அவர்களிடம்தான் குழந்தைகளும் தெய்வங்களும் சென்று சேர்ந்துவிடும். ஒருவரின் குடும்பம் தழைக்க குலதெய்வ வழிபாடு அவசியம். பெண்களுக்கு பிறந்த வீட்டு குலதெய்வம், புகுந்த வீட்டு குலதெய்வம் என இரண்டு உண்டு. திருமணத்திற்கு பின்னரும் பிறந்த வீட்டு குலதெய்வத்தை வணங்கினால் புகுந்த வீட்டில் ஏற்படும் சிரமங்களை சமாளிக்கலாம். குலதெய்வங்கள் கர்மவினையை தீர்க்க வல்லவை. கர்மவினை அதிகம் இருப்பவர்கள் குலதெய்வம் தெரியாமலேயே போய்விடும். குலதெய்வ தோஷம் இருந்தால் பிற தெய்வத்தின் அருள்கள் கிடைப்பது சிரமமாகும். ஒரு சில குடும்பங்கள் ஏதாவது ஒரு காரணத்தினால் சொந்த ஊரை விட்டு வேறு இடத்திற்கு சென்று வாழ்க்கையை தேடியிருப்பார்கள். இதனால் சுமார் 2 அல்லது 3 தலைமுறைகளாக குலதெய்வம் கோவிலுக்கு செல்லாததாலும் அதை பற்றி பிள்ளைகளுக்கு தெரியப்படுத்தாத காரணத்தாலும் பிற்கால சந்ததியினர் தங்களின் குலதெய்வத்தையே மறந்திருப்பார்கள் அல்லது குலதெய்வம் தெரியாமல் இருப்பார்கள். அவர்கள் ஒரு நல்ல நிலைக்கு வரும்போது குலதெய்வத்தை வழிபட வேண்டும் என்று நினைத்தால் அது முடியாமல் போய்விடும். இப்படி குலதெய்வம் தெரியாமல் இருப்பவர்களின் எண்ணிக்கை ஏராளம். அப்படிப்பட்டவர்கள் எப்படியாவது தங்களின் குலதெய்வத்தை கண்டறிய வேண்டுவது அவசியம். அப்படி குலதெய்வம் தெரியாதவர்கள் குலதெய்வமாக தமிழ் பெரும் கடவுளான முருகப்பெருமானை வழிபட்டு வருவது நன்மையை அளிக்கும். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பார்கள். தலங்களில் குன்றின் மீது அமைந்திருக்கும், ஆனால் கடற்கரையோரம் அமைந்த திருத்தலமாக வேறுபட்டு நிற்பது திருச்செந்தூர். சூரபத்மனை வதம் செய்து வெற்றி வீரனாக வீற்றிருக்கும் செந்தில் ஆண்டவரை குலதெய்வம் தெரியாதவர்கள் தங்களின் குலதெய்வமாக நினைத்து கொண்டு வழிபட்டு வரலாம். இதன் மூலம் வாழ்வில் சகல சௌபாக்கியங்களையும் அடைய முடியும். மேலும் திருச்செந்தூர் சம்ஹார ஸ்தலமாகவும் விளங்குகின்றது. எனவே தீய சக்தியை மட்டுமின்றி மனிதர்கள் மனதில் இருக்கும் அளவுக்கு மீறிய ஆசை, கோபம், காமம் ஆகியவற்றையும் அழிக்கக்கூடிய சக்தி இந்த திருத்தலத்திற்கு உள்ளது. இது போன்ற சூழலில் இருப்பவர்கள் திருச்செந்தூருக்கு ஆண்டுக்கு ஒரு முறை சென்று வருவதுடன் திருச்செந்தூர் முருகனை குலதெய்வமாகவும் ஏற்றுக்கொள்ளலாம்.
அல்லது இயல்பிலேயே உங்களுக்கு எந்த தெய்வத்தின் மேல் ஈடுபாடு உள்ளது என்று பாருங்கள். பரம்பரையாக ஜென்ம ஜென்மமாக உங்கள் உணர்வில் ஊன்றி இருக்கும் விஷயம் அது. அது சிவனோ பெருமாளோ அம்மனோ முருகனோ கருப்பசாமியோ முனியோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, அதை குலதெய்வமாக நீங்கள் வணங்கலாம். குலதெய்வம் தெரியாதவர்கள் அண்ணாமலையாரையும் குலதெய்வமாக கும்பிடுவார்கள். சதுரகிரி அருகில் இருப்பவர்கள் மகாலிங்கத்தை குலதெய்வமாக வழிபடுவார்கள். குலதெய்வ வழிபாடு என்பது மிகவும் அவசியமான ஒன்று. ஒருவர் தன்னுடைய இஷ்ட தெய்வத்தையோ மற்ற பிற தெய்வங்களையோ தங்களின் விருப்பப்படி வணங்கலாம் அல்லது வணங்காமலும் போகலாம். ஆனால் குலதெய்வத்தை ஆண்டிற்கு ஒரு முறையாவது அந்த தெய்வம் இருக்கும் இடத்திற்கு சென்று வழிபட்டு வர வேண்டியது மிகவும் அவசியமானது. ஒருவேளை குலதெய்வ வழிபாட்டை மறந்து இருந்தால் முதலில் மீண்டும் தொடங்க வேண்டும். வேறு எந்த தெய்வமும் அதற்கு ஈடு இணையில்லை. குலதெய்வ வழிபாடு என்பது ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அவசியமானது. வருடம் ஒரு முறையாவது குடும்பத்தோடு சென்று குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டியதை செய்து வழிபட்டால் குலம் தழைத்து வரும் சந்ததியினர் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வார்கள். குலதெய்வம் நம்மை கண்ணின் இமை போல காத்து நிற்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இதே போல இன்னும் நிறைய ஆன்மீக கதை மற்றும் தகவல் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.